வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கொண்டாட போவது உலக தென்னை நாள். ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். முதலில் இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு Asian and Pacific coconut community மூலம் ஆரம்பிக்கப்பட்டது. தென்னை மரத்தை நாம் எல்லாம் உயிர் கொடுக்கும் மரம், ட்ரீ ஆஃப் லைஃப் என்று சொல்வோம். ஏன் தெரியுமா? இதன் ஒவ்வொரு பகுதியும் பயனுள்ளதுதான். தண்ணீர், எண்ணெய், இலையை தொடங்கி ஓடுக்கும் கொட்டைக்கும் எல்லா மனித வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்கிறது. இது உணவு, ஆரோக்கியம், மருந்து, கூட சாமான்கள் தயாரிக்க எல்லாத்திற்கும் உதவுகிறது. அதனால்தான் இந்த நாள் நம்மை தென்னை மரத்தின் பொருளாதார, கலாச்சார, ஆரோக்கிய மதிப்பை நினைவூட்டுகிறது. இன்று உலகமே கோகனட் வாட்டர், கோகனட் ஆயில் போன்றவற்றை சூப்பர் ஃபுட் என்று ஏற்றுக்கொள்கிறது. நம் தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இது ஒரு அதிர்ஷ்ட சின்னம் கூட. ஆகையால் இன்று இந்த தென்னை மரத்தை கொண்டாடி நம் வாழ்க்கையில் தரும் அருமை பயன்களை நினைவு கூர்வோம். இப்படி புது புது தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு கோகோனட் உடைப்பது மாதிரி நீங்களும் சப்ஸ்கிரைப் பட்டனை உடைச்சிடுங்க. நன்றி.